குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் ஆத்மார்த்தமான வணக்கம் சாமி. இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயாவுடைய அனுகிரகங்களால ஒவ்வொரு நாளும் இந்த ஆன்மீக பயணம் சீரும் சிறப்புமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒவ்வொரு நொடியும் ஐயா நம்ம கூட இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதுல இன்னைக்கு நடந்த அற்புதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேத்து சந்திச்சோம் இரவு. அவர் வந்து, சாமி இப்படி ஒரு இடம், ஒரு நல் காசி விஸ்வநாதர் சுவாமியுடைய ஆலயம் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதாவது அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ப சிவபெருமானே சிவபெருமானே அப்படின்னு சொல்ற போது சிவபெருமானே அப்படிங்கிறதுக்கு இந்த இடம் ஒரு சாட்சி சாமி. மலை அடிவாரத்துல உங்களுக்கு இந்த அருவி சத்தம் எல்லாம் கேட்கும். இந்த இடம் வந்து அமைதியான ஒரு இடம். அதே மாதிரிங்க சாமி, இன்னைக்கு எத்தனையோ சித்தர்கள் வந்து தவம் செய்ததுக்கு உண்டான அடையாளம் எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல வந்து சித்தருடைய ஒரு இடமும் ஐயா தன்னாசி அப்பனுடைய ஒரு அடையாளம் இருக்கு. இதை விட முக்கியமான என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கலியுக சித்தர் ஓம் ஸ்ரீ நமது ஐயா சர்க்குரு பகவானுடைய பொற்பாதம் பணிந்த இந்த இடம். ஐயா வாழ்ந்த காலத்துல பல முறை இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி இடத்த நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இன்னைக்கு ஐயா இல்லைனாலும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம ஐயாவுடைய பொற்பாதம் பணிந்த இடத்துல நமக்கு இன்னைக்கு ஒரு கடுகளவு இமையளவுல இன்னைக்கு பகவான் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துல அனுமதி கிடைச்சிருக்குது. அதே மாதிரி இரவு நேரத்துல வர முடியாதுங்க சாமி. காலையில வந்து ஒரு 7 மணி 8 மணிக்கு நீங்க வரலாம். பூஜை 6 to 6 ஐயா சாமி வந்து காலையில 6 மணில இருந்து இரவு 6 மணி வரைக்கும் வரலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
6 to 6 to 6.
அனுமதி இருக்குது. நீங்க கட்டாயம் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாரும் பயனடையணும். இந்த இடத்துடைய வைப்ரேஷன் அவ்வளவு தியானம் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான இடம். நீங்க மகிழ்ச்சியா வந்து குடும்பத்தோட இன்னைக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ஆன்மீக வழிபாட்டுல இருக்கிறவங்க நமக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. இந்த இடத்துக்கு நீங்க கட்டாயம் எல்லாரும் வரணும்னு சொல்லி இந்த நேரத்துல அடியனுடைய சின்ன ஒரு கோரிக்கை. இந்த அமைதியான இடத்துல சாமி பெருமாள், அவருடைய பேர் என்ன சாமி?
நீலவரதன்.
நீல வரதராஜ சுவாமி. பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்பே வந்து வைத்து வழிபாடு நடந்துட்டு இருக்கு. அதுல இருந்து கீழே போனீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அருவி இருக்கு. திரு நல் காசி விஸ்வநாதர் சுவாமியும் நல் விசாலாட்சி அம்மையாரும் அந்த இடத்துல வச்சு வழிபாடு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. பல நூறு ஆண்டு காலங்களாக சித்தர் பெருமான்கள், அதாவது 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் புத்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிமார்களும் குருமார்களும் தேவாதி தேவதைகளும் இந்த இடத்துல கட்டாயம் வாசம் செய்திருப்பாங்க. அவ்வளவு ஒரு வைப்ரேஷன். அதாவது இன்னைக்கு எவ்வளவோ பனி குளிர்கள் இருந்தாலும் இந்த தண்ணி ஜில்லுன்னு இருந்தது. இன்னைக்கு காலையில குளிக்கும் போது என்னுடைய உடம்புல இருந்து ஏதோ அப்படியே ஒரு, அதாவது உடல்ல இருக்கிற உஷ்ணம்லாம் வெளியே போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு அற்புதம் இன்னைக்கு சாமி ஐயாவுக்கு தான் இன்னைக்கு நன்றி சொல்லணும். ஐயா வந்து மகேந்திர ஐயா, நம்ம விருப்பாச்சி மேடு
இறைவனுக்கு எனக்கு இல்லைங்க.
அதாவது உண்மை இன்னைக்கு இவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். இன்னைக்கு சிறப்பான ஒரு விஷயம், இந்த இடத்த மிதிக்கிறதுக்கு அவங்களுடைய அனுகிரகங்கள் வேணும். கட்டாயம் நீங்க எல்லாம் உங்களுக்கு அனுமதி கட்டாயம் கிடைக்கும். கட்டாயம் வந்தீங்கன்னா நான் இந்த லொகேஷன்ல உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேங்க சாமி. கட்டாயம் இந்த இடத்துல வந்து வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு ஐயாவுடைய அனுகிரகத்தாலையும் நம்ம தன் மண்ணை மிதிக்கிறதுக்கு நல்காசி விஸ்வநாதருடைய அருளும் ஐயா நீலவரதராஜ பெருமாள் ஐயாவுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைச்சி இந்த இடத்துல இந்த வீடியோவை நமக்கு ஷேர் செய்து கொடுக்குற அண்ணா கண்ணன் ஐயாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நீலவரதர்.
இந்த இடத்துல ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. 30 முக்கோடி தேவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். சிவா திருச்சிற்றம்.